எனதருமை கும்பராசி நேயர்களே, கும்பராசி நேயர்களுக்கு 2025ஆம் ஆண்டு மே மாதம் 14ஆம் தேதி நடைபெறப்போகிற குரு பெயர்ச்சி மிகப்பெரிய யோகங்களை வாரி வாரி வழங்க வருகிறது. குரு பகவான் எப்படிப்பட்டவருங்க? நமக்கு 2ஆம் இடத்துக்கும் 11ஆம் இடத்துக்கும் அதிபதி. 2ஆம் இடம்ங்கிறது காசு பணத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானம். 11ஆம் இடம்ங்கிறது ஃபுல்ஃபில்மெண்ட் ஆஃப் டிசையருங்கிறோம். நாம என்ன ஆசைப்படுறோமோ ஆசைப்பட்டது கிடைக்குமா அப்படின்னு சொல்ற ஸ்தானம் வந்து இந்த 11வது ஸ்தானம். அந்த ரெண்டுக்கும் அதிபதியான குரு பகவான் பாருங்க, நல்ல காசு பணத்தை உங்களுக்கு கொடுத்துருவார். நல்ல ஒரு லாபத்தை கொடுப்பார். என்ன லாபம்? ஏற்கனவே ஜென்மத்தில் உங்களுக்கு சனி இருந்தார். கும்பராசிக்காரர்களுக்கு கடைசி 2.5 வருஷம் ஜென்மத்தில் சனி எவ்வளவு கெட்ட பேரு. ஒருத்தருக்கு ஒரு உதவி செய்தீங்க, நல்ல உதவி செய்தீங்க, லாஸ்ட் மினிட்ல அவர் கேட்கறது ஒண்ணு அவருக்கு உங்களால செய்ய முடியல. நீங்க செய்ய முடியலன்னு ஒட்டுமொத்த கெட்ட பேர் ஆயிருச்சே. நீங்கள் சேர்த்த நல்ல பெயரை எல்லாம் கடைசி நேரத்தில் கெட்ட பேர் ஆகி போச்சு. அப்படிப்பட்ட சிக்கலா உங்களுக்கு இருந்துச்சு. இப்ப குரு பகவான் என்ன பண்றாரு? உங்களுக்கு 2ஆம் இடத்திற்கு அதிபதி பாருங்க, அந்த குரு பகவான் 5ஆம் இடத்துக்கு வராரு. குடும்பத்துல நல்ல பேர் கிடைக்கும். அது என்னங்க அவ்வளவு முக்கியத்துவமா சொல்றீங்க? குடும்பத்துல நல்ல பேர் கிடைக்குங்கிறது ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு நீங்க கேட்கறீங்க. உண்மைதான். 2ஆம் இடத்துக்கு சனி பகவான் வந்திருக்காரு. 2ஆம் இடத்துல சனி பகவான் வந்தா குடும்பத்துக்கு சாபம் வரும்னு அர்த்தம். உங்க பேச்சுனால சாபம் வரும், பேச்சுனால கெட்ட பேர் வரும் அப்படின்னு அர்த்தம். இப்போ அந்த 2ஆம் இடத்து அதிபதி 5ஆம் இடத்துல உட்கார்ந்துகிட்டு உங்களை பார்க்கிறார் பாருங்க, உங்களுக்கு வரக்கூடிய கெட்ட பெயரை நிவர்த்தி செய்து தருவார். அது ஒண்ணு. இரண்டாவது விஷயம், நல்ல பதவி கிடைக்கும். ஆபீஸ்ல எனக்கு சரியான பதவியே இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு இப்ப நல்ல பதவி கிடைக்க போகுது. அதே மாதிரி தொழில் செய்யறவங்களுக்கு எனக்கு தொழில் வருமானமே பத்தலைங்க, சரியான வருமானமே இல்லைங்க அப்படிங்கிறவங்களுக்கு நல்ல தொழில் வருமானம் பெருக போகுது. எங்கெங்க என் பையன் பேச்சை கேட்டான் தருதலையா திரிகிறாங்க, வீட்டுல உட்காரடானா உட்கார மாட்டேங்கிறான், உட்கார்ந்து பாடத்தை படிட்டானா படிக்க மாட்டேங்கிறான் அப்படின்னு பிள்ளைங்க மேல ஒரு வருத்தம். இன்னொரு புறம் என் பையன் கல்யாணம் பண்ணிக்கிட்டு போன பிறங்க ஒரு அம்மான்னு என்னை வந்து பார்க்க மாட்டேங்கிறான், பொண்டாட்டி பேச்சை கேட்டுக்கிட்டு திரிகிறாங்க, இவன் எங்கெங்க முன்னேற போறான் அப்படிலாம் நீங்க வருத்தப்படுறீங்க. இந்த காலகட்டத்துல பாருங்க, குரு பகவான் 5ஆம் இடத்துக்கு போறாரு. படிக்காத உங்க பிள்ளைங்க படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க ஸ்கூல் டீச்சர் சொல்லுவாங்க, உங்க பையன் நல்லா படிக்கிறானேம்பாங்க. உங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, என் பையனை பத்தியா சொல்றீங்க அப்படின்லாம் கேட்பீங்க. அவ்வளவு நல்லா படிப்பான். இன்னொரு புறம் பாருங்க, 5ஆம் இடத்து குரு பகவான் வந்து உங்க பிள்ளைகள் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருந்துருவாங்க. அம்மா எப்படி இருக்குமா, மருந்து மாத்திரையெல்லாம் சாப்பிட்றியாம்மா அப்படின்னு கேட்பாங்க. உனக்கு என்னம்மா வேணும், ஒரு சேலை வாங்கி தரட்டுமா அப்படின்லாம் கேட்பாங்க பாருங்க. சந்தோஷமாயிருவீங்க. இப்போ உங்களுக்கு நல்ல பதவிகள் கிடைக்குது. படிச்சு முடிச்சு பட்டம் கிடைக்காதவங்களுக்கு நல்ல பட்டம் கிடைக்குது. அதெல்லாம் இருக்கட்டுங்க. கல்யாணம் ஆகுமா?
அப்படின்னு கேட்குறவங்களுக்கு கல்யாண செய்தி கூடி வருது. உங்க மனசு கஷ்டம் எனக்கு புரியுது, உங்களுக்கு நல்ல முறையில் கல்யாணம் கூடி வந்துடும். இன்னொரு புறம் கல்யாணம் ஆயிருச்சு, குழந்தை பாக்கியம் இல்லைங்கிறவங்களுக்கு இப்போ குழந்தை பாக்கியம் கிடைச்சிரும் கும்பராசிக்காரங்களுக்கு, அது நல்ல யோகம். ஆஃபீஸில் பதவி ப்ரொமோஷன் கிடைக்குது பாருங்க, யோகம். பாக்கியஸ்தானத்தை குரு பகவான் பார்க்குறாரு, வெளிநாட்டு வாய்ப்பு உங்களுக்கு கூடி வருது. உங்க அப்பா நல்லா இருப்பாரு, குடும்பத்தில் ஏற்பட்ட குளறுபடிகள் விலகும், மிகுந்த நன்மைகள் வரும். நல்ல ரிசர்ச் எஜுகேஷன்லாம் நல்லா படிக்க முடியும், ஹையர் எஜுகேஷன் சூப்பராக படிப்பீங்க. வரவேண்டிய பூர்வீக சொத்துக்கள் வந்து சேரும். பூர்வீக சொத்து சரியா வராதவங்களுக்கு பூர்வீக சொத்து நல்ல முறையில் வந்து சேரும். நல்ல பண வருமானம், வீட்டில் பிள்ளைகளுக்கு கல்யாணம் வைப்பீங்க, நல்ல முறையில் கல்யாணம் உங்களுக்கு கூடி வரும். செலவு பண்றதுக்கு நல்ல பணம் வரும். நல்ல ஒரு சந்தோஷமான நேரங்க. அப்ப அற்புதமான நேரம் கும்பராசிக்காரங்களுக்கு. படிப்புல முன்னேற்றம், தொழில் முன்னேற்றம், நல்ல வேலை வாய்ப்பு, குடும்பத்துல சந்தோஷம், குழந்தை பிறக்கக்கூடிய யோகம், நல்ல பண வரவுன்னு அற்புதமா அமையுதுங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் பெருக நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் நெல்லை காந்திமதி அம்மனையும் நெல்லையப்பரையும் வழிபடுங்கள். ஆலங்குடி குரு பகவானை வழிபடுங்கள். வியாழக்கிழமை என்று ஏழை எளியோருக்கு தான தர்மம் செய்யுங்கள். உங்களுக்கு எல்லா நன்மைகளும் பெருகும். ஒரு அற்புதமான குரு பெயர்ச்சியாக இந்த குரு பெயர்ச்சி கும்பராசிக்காரங்களுக்கு அமையுது. சரிங்களா?